PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கிருஷ்ணன். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப நீதிமன்றத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. தாது மணல் கடத்தல் சம்பந்தமான விஷயத்துல வந்து 5800 சொச்ச ரூபாய் பணம் வந்து வசூல் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்துக்கள் சொல்லுங்க சார்.
இது வந்து சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்துல கொடுத்த தீர்ப்பு. இது வந்து 1996 வாஜ்பாய் ஆட்சி வந்த பிறகு இந்த கனிம வளங்களை இது பண்ணாங்க. அதாவது ஸ்டேட் கவர்மெண்டே சில விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டும் இதை தனியார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு வந்த உடனே அன்னைக்கு இங்க திமுக ஆட்சி இருந்த காலத்தில் அவை டெண்டர் விடப்பட்டு பெரும்பாலானவை 64 பிளாக்கா கொடுத்தாங்க. இது வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி 3 டிஸ்ட்ரிக்ட். இதுல 64 பிளாக்கா கொடுத்ததுல கிட்டத்தட்ட 63 3 கம்பெனிகள் பேர்ல எடுத்தது திரு வைகுண்டராஜன் அவர்கள். அவரை தெரியணும்னு சொன்னா இப்ப நியூஸ் 7 உடைய ஓனர்னு சொல்லலாம். சோ இந்த நிறுவனம் 2000-லிருந்து 2013 வரை தொடர்ச்சியாக பீச் மணல், அதாவது பீச் சாண்ட் அப்படின்னு போட்டாதான் கூகுள்ல தெரியும், தமிழ்ல தான் நம்ம தாது மணல்னு சொல்றோம். ஸோ அங்க என்னன்னா தூத்துக்குடி பக்கத்துல எல்லாம் இருக்கிற அந்த பீச் சாண்ட்ல தோரியம் மற்றும் கார்னட்னு சொல்லி இரண்டு மிக முக்கியமான மினரல்ஸ் இருக்கு. அந்த கனிம வளங்கள் இருக்கு. அந்த தோரியம்ங்கிறது யுரேனியத்துக்கு மாற்றாக நியூக்ளியர் ரியாக்டருக்கு யூஸ் ஆகும். ஸோ இதுக்கு இன்டர்நேஷனல்ல மதிப்பு உண்டு. ஸோ இதை வந்து எடுக்கிறது அனுமதிக்கப்பட்டது எவ்வளோ, எடுத்தது எவ்வளோ, இதை தவிர அந்த ஏரியாக்கு அந்த பீரியட்ல ஏதாவது ஒரு சேனல்காரங்களோ பத்திரிகையாளரோ போனால் விரட்டப்பட்டதாக அன்னைக்கு புலனாய்வு பத்திரிகைகள்ல அப்பப்ப சின்ன சின்ன செய்திகள் வரும். சரி, 2000ல இருந்து இது ஆரம்பிச்சதுன்னா 98, 99ல கருணாநிதி ஆட்சி போது கொடுக்கப்பட்டிருக்கலாம். 2001ல ஆட்சி மாறி ஜெயலலிதா ஆட்சி வந்தவுடன் வைகுண்டராஜன் அந்த பக்கம் போய் சேர்ந்துகிட்டார். கிட்டத்தட்ட சசிகலா அந்த நேரத்தில் பிரித்து விடப்பட்டு இந்த பக்கம் வந்து வைகுண்டராஜன் தான் இவரோட சேர்ந்து ஜெயா டிவியுடைய துவக்கத்திலேயே அவருக்கு பங்கு உண்டு. ஸோ அவ்வளவு நெருக்கமானவர். அதுக்கப்புறம் ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் திருப்பி 2006ல இந்த பக்கம் வந்தோம்னா இங்க திருப்பி சேர்ந்துட்டார். அவர் ஆட்சிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிட்டார். 2004ல இருந்து 2014 வரைக்கும் மத்திய அரசு உங்களுக்கு காங்கிரஸ் ஆட்சி இருந்ததுங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா எல்லாத்தையுமே இதை புரிஞ்சுக்கணும். இந்த பீரியட்ல இங்க நடந்த பற்றி 2013ல ஒரு தூத்துக்குடியுடைய கலெக்டர் ஒரு மிகப்பெரிய IAS officer ரொம்ப இதுவா லெட்டர் எழுதிட்டார். இங்க பலவிதமான அராஜகங்கள் நடக்கிறது, அனுமதிக்கப்பட்டது 20 சென்டிமீட்டருக்கு, எடுக்கப்படுவது பல மலை அடி ஆழத்துக்கு. மேலும் இதுல இருக்கிறது அவங்க சொன்னதை விட அதிகமான நியூக்ளியர் கண்டென்ட்ஸ் இருக்குன்னு வருது. சோ இவற்றை எல்லாம் பத்தி விசாரணை பண்ணணும் அப்படின்னு ஒரு அறிக்கையை அனுப்புறார். ஒண்ணு, அன்னைக்கு ஜெயலலிதா அரசு அவரை டிரான்ஸ்பர் பண்ணிட்டு ஒரு மாசம் கழிச்சு, ஆனால் அவர் சொன்னபடியாக ஒரு கமிஷன் போடப்பட்டது. ககன்ஜித் சிங் பேடி அப்படிங்கிற ஒரு IAS ஆபீசரை போடுறாங்க. அந்த காலகட்டத்துல அந்த கம்பெனிக்காரங்க சொன்னது, நாங்க 88 லட்சம் டன்னை தான் எடுத்தோம், அதுல இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கொடுக்குறாங்க. இவர் அந்த அதோட உங்களுக்கு அன்னைக்கு மேல வந்து அங்க இருந்ததை இனிமே பண்ணக்கூடாதுன்னு தடையும் வந்தாச்சு. ஆனால் இவர் போய் எடுத்துட்டு அங்க இருந்தது கிட்டத்தட்ட 1.55 கோடி டன், 1.55 கோடி டன் எடுக்கப்பட்டிருக்கு, சொன்னதுக்கு ஆல்மோஸ்ட் டபுள் அப்படின்னு சொல்லி இதுக்கு இதை பத்தி எல்லாம் டோட்டலா ஒரு அறிக்கை தயார் பண்ணி பண்றார். அவர் 2013 ஆரம்பிச்சு 15, 16ல கொடுக்குறார். இந்த பீரியட்ல உள்ளூரை சேர்ந்த ஒருத்தர் ரிட் மனு போட்டு தாக்கல் பண்றார். ஆனால் மினரல் லாபி என்ன பண்றதுன்னா, அவரும் இதே லைன்ல இருக்கார், வேணும்னே தன்னுடைய காம்படிட்டர் மேல கேஸ் போடுறார். அவருக்கு இந்த கேஸ் போட தகுதி இல்லைன்னு அவரை அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்றாங்க. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் சுயமோட்டோவா எடுத்துட்டு விசாரணை மெதுவா போக ஆட்சி மாற்றம் வந்து பிஜேபி ஆட்சி வந்து. ஸோ பிஜேபி ஆட்சி என்ன சொல்லிட்டுன்னா, தோரியம் அந்த மண் இருந்தா இதை தனியார்களே எதுவும் பண்ண முடியாது, இதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இது மத்திய அரசின் இந்தியன் ரேர் எர்த் மட்டும்தான் பண்ணணுங்கிறாங்க. அப்ப இன்னொரு கமிட்டி போடப்படுகிறது. உயர்நீதிமன்றம் பார்வையில் இன்னொரு IAS officer போடுறாங்க, சத்யபிரகாத் சாஹூ அப்படிங்கிறவரை போடுறாங்க. அவர் போய் பார்த்தால் 2018 போய் அவர் அளந்து பார்க்கிறார். அவர் சில இன்னும் சில டிவியேஷன் சொல்றார். அவர் கொடுத்த ரிப்போர்ட் அப்படியே இருக்கு. 2021 ரொம்ப சீரியஸா மெட்ராஸ் ஹைகோர்ட் பார்த்து தனக்கு உதவி செய்வதற்காக ஒரு மூத்த வழக்கறிஞர் சுரேஷ் என்பவரை கோர்ட்டுக்கு உதவும் அதிகாரி அப்படின்னு அமிகஸ் கியூரின்னு போடுறார். அவர் ஒரு அறிக்கையும் கொடுக்கிறார். இப்ப இந்த 3 அறிக்கையும் நாங்க ஏத்துக்கிறோம். முதல் அறிக்கைப்படியே 5831 34 கோடி தமிழக அரசுக்கு இழப்பீடு கொடுக்கணும்ன்றாங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொன்னால் என்னடான்னு சொன்னா, இந்த தாது மணல் ஒரு டன்னு எடுத்தால் தமிழ்நாட்டுல அவங்க பிக்ஸ் பண்ணியிருந்த ரேட்டு 560 ரூபா, அதுல 3% அரசுக்கு ராயல்டி. ஆனால் பக்கத்துல இருக்கிற ஆந்திரால அதோடைய பிரைஸ் 8700 கோடி ரூபாய். அதே இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரிசால 5600 ரூபாய். இந்த இவர் என்ன பண்ணார், ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிறத எடுத்துக்கிறேன்னு 5600ன்னு போட்டு அவர் அதுல 3% இந்த 5834 கோடி பாக்கின்னு இருக்கார். ஆனால் இந்த அமிகஸ் கியூரி போய் அந்த மண்ணெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு முன்னாடி சொன்ன அந்த 1.55 கோடி டன் மண்ணுல ஒரு 18 லட்சம் டன்னு வெளியில போயிருக்கு.
புதுசா 6 லட்சம் டன் வந்திருக்குங்கிறாங்க. அதாவது இது கம்ப்ளீட்டா lock and key under the control of court monitored government ஏஜென்சில இருக்கிறப்ப 18 லட்சம் டன் வந்து இது வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்டிருக்கா. இப்ப அந்த பிவி மினரல்ஸும் மற்றவர்களும் கொடுத்த லிஸ்ட்ல கோர்ட்டுக்கு சொன்னப்ப நாங்க வெறும் இவ்வளவுதான் ஏமை கொடுத்துருக்கோங்கிறாங்க. ஆனா அவர்களே அந்த தாலுகால எத்தனை லாரி போச்சுன்னு கொடுக்குற கணக்கு வேற மாதிரி இருக்கு. அடுத்தது இந்த தோரியம் கண்டென்ட்டை பார்த்த அமிகஸ் கியூரி இதுல 0.25%க்கு மேல இருக்கு. அப்படி இருந்தால் இது வந்து இவங்க சொல்ற 1.5 கோடி டன்ல எடுத்திருந்தா வந்திருக்காது, கிட்டத்தட்ட 7 கோடி டன்னை இவங்க எடுத்திருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இத்தனையும் பார்த்துட்டு இதுக்கு உள்ளூர்ல இருக்கிற அதிகாரிகள், IAS officer, tahsildar இவங்க உதவி இல்லாம இதெல்லாம் பண்ணியிருக்க முடியாது. சோ ஆளும் கட்சி, எதிர்கட்சி, உள்ளூர் இத்தனை பேரும் கொள்ளையடிக்க நடந்திருக்கு. இதனால இந்த பணத்தை தமிழக அரசு வசூல் பண்ணணுங்கிறது ஒண்ணு. இந்த வழக்கு முழுமையும் இடி, ஐடி மற்றும் இது அதுக்கு பேர் என்ன சொல்றது உங்களுக்கு இது என்ஐஏ உட்பட எல்லா ஏஜென்சிஸும் வரலான்றாங்க. இன்னொன்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், இந்த ஏரியா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கன்னியாகுமரி தூத்துக்குடி பார்டர், இங்கதான் எந்த ப்ராஜெக்ட் வந்தாலும் எதிர்த்திருக்காங்க. முன்னாடி அந்த இது அணுமின் நிலையம் வந்தப்போ, அணு மின்சார உற்பத்தி வந்தப்போ கூடங்குளத்தை எதிர்த்தார்கள். அதற்கு பிறகு குளச்சல் இதை எதிர்த்தாங்க, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு, இதெல்லாம் அந்த பீச் ஓரமா இருக்கு. அந்த பீச் மணல்ல இருக்கிற தோரியம் அதை கொண்டு வெளிநாட்டுக்கு கொண்டு போனால் பல லட்சம் கோடிகள் வரும். 3% வேல்யூ 5000 கோடின்னா அப்ப மொத்த வேல்யூ இன்ட்டு 100/3 இன்ட்டு 5000 கோடின்னு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 33 இன்ட்டு 5 1.5 லட்சம் கோடி ஆறுது. ஆனால் இதே 7 லட்சம் கோடியா போட்டா இன்னும் ஜாஸ்தியாகும். ஸோ இது எல்லாத்தையுமே இடி, ஐடி, கஸ்டம்ஸ்னு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வரலான்னு இருக்காங்க. இன்னொன்னு, இந்த ECR ரோட்லயே கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டருக்கு ஒரு மசூதி வேணும்னு சொல்லி இடம் ஓப்பனா பேப்பர்ல அட்வர்டைஸ் பண்ணி ஜமாத்ஸும் அங்க கண்ட்ரோல் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதுல என்ஐஏவும் உள்ள வந்து இதுல பண்ணணும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும்னு சொன்னால், இந்த 3 IAS officer கொடுத்த கமிட்டி ரிப்போர்ட்டையும் ஏத்துட்டு இருக்காங்க. இப்ப இதுல 2 ஆட்சியும் இருந்திருக்கு. மத்திய அரசுடைய உதவி இல்லாம 2000ல இருந்து 2013, அந்த மெயின்லி 2004ல இருந்து 13 மத்தியில இருந்த ஆட்சிய இவங்க என்ன சொல்லுவாங்க, கோபாலபுரம் கையை நீட்டினா அங்க டெல்லி அசையும் அப்படின்னு சொல்ற ஆட்சி இருந்ததுன்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. இங்க லோயஸ்ட் வேல்யூவாக இப்ப 5000 கோடி போட்டிருக்கு. அதே நான் சொன்னது தமிழ்நாட்டுல 500, ஆந்திரால 8000. ஆக்சுவலா இன்டர்நேஷனல் பிரைஸ் அந்த டைப்ல 2013லயே 15,000ல இருந்து 18,000 ரூபாய் அப்படி போட்டாலே இந்த வேல்யூ 5000ங்கிறது 15,000 ஆகும். இன்னும் 7 லட்சம் டன்னுன்னா இன்னும் எவ்வளவு ஆகும்? அப்ப மதிப்பு சில இதை விட ஜாஸ்தி, 2G விட அதிகமான நஷ்டம் தமிழகத்திற்கு நடந்திருக்கு. இதுல நியூக்ளியர் அணுமின் நிலைய பொருட்கள் நம்ம யுரேனியம் 234 238 எல்லாம் யூஸ் பண்றதை விட தோரியம்க்கு இன்னும் டெக்னாலஜி வந்ததுனால் இது மிகவும் காஸ்ட்லியான பொருளா இருக்கும். இத்தனையும் நடந்திருக்கு.
இல்ல, இப்ப நீங்க இதுல இடி வராங்க, என்ஐஏ வராங்க, நீதிமன்றம் வேற தன்னுடைய விமர்சனம் சொல்லுது. இந்த மாதிரி இருக்கிறச்சு திமுகவுக்கு எப்படி அழுத்தங்கள் இருக்கும்? அவங்க எப்படி எதிர்கொள்வாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, திமுக நீதிமன்றத்துக்கு மேல போயிடுச்சுன்னா உடனே நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்ட்டாங்க. இந்த தீர்ப்பு வரதுக்கு ஒரு 2 வாரம் முன்னாடி இவங்களா 3500 கோடி வசூல் பண்றேன்னு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. இப்ப மிச்சம் 2000க்கு இன்னொரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. மத்தபடி சட்டப்படி நடப்போம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்க இதை வீக் பண்ணுவாங்க. அதுல இருக்கிற லூப் ஹோல்ஸ அவங்களுடைய நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்வார் பாருங்க, அது வந்து ஒரு வெங்காயம் பீலா பண்ணிக்கிட்டே இருந்தா, பீல் பண்ணிக்கிட்டே இருந்தா, உரிச்சுக்கிட்டே இருந்தா வந்துட்டு இருக்கணும். சோ அதுல இருந்து வெளியில இருந்து டெக்னிக்கலான பீப்புளை வச்சுன்னு இதை உரிக்க பார்ப்பாங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இப்ப இதுல ககன்ஜீத் சிங் பேடி கொடுத்த அந்த அறிக்கை ஏற்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகாக சத்யபிரதா சாஹூ கொடுத்த அறிக்கையும் ஏற்கப்பட்டுள்ளது. இது அமிகஸ் கியூரி சுரேஷ் கொடுத்த. இப்ப இத கான்ட்ராஸ்டட் வித் மார்பிள் கிரானைட் ஊழல்னு சொல்லிட்டு மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல கிட்டத்தட்ட சென்ற திமுக ஆட்சியின் போது 1 லட்சம் கோடிக்கும் அதிகமான கிரானைட்டுகள் எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சகாயம் கமிட்டி, சகாயம் ஐஏஎஸ் கமிட்டி கொடுத்திருக்கு. அதுக்கு பேர்ல எந்த ஆக்ஷனும் எடுக்காம இருக்காங்க. இப்ப அது அந்த வழக்கும் ஆக்சுவலா உயர்நீதிமன்றத்துல பெண்டிங் இருக்கு. அதுல இன்வால்வ் ஆன பலரும் திமுகவிற்கு மிக தலைமைக்கு மிக நெருக்கமானவர்கள். திரு அழகிரியுடைய மகன் தயாநிதி அழகிரிக்கு சொந்தமான 234 கோடி 1 கோடி ரூபாய் சொத்துக்கள் ஒரு காலகட்டத்துல இடியால அட்டாச் பண்ணப்பட்டிருக்கு. சோ இப்ப சகாயம் கமிட்டி ரிப்போர்ட்டையும் எடுத்தால் ஒரு பக்கம் போகும். இதெல்லாம் பழசு. இப்ப எடுத்துக்கிட்டா இன்னைக்கு மணல் கடத்தல் உங்களுக்கு தெரியும். ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட்ல மாத்திரம் மணல் கடத்தல் எடுத்துக்கிட்டா 38 கோடி ரூபாய்க்கு மணல் எடுக்கப்பட்டதாக இவர்கள் கணக்கு கொடுத்தாங்க. ஆனால் இடி உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஐஐடி மெட்ராஸையும் கூப்பிட்டு ட்ரோன் மூலமாக போட்டோ எடுத்து இவங்க எவ்வளவு பெரிய, அதாவது இதுக்கு எடுக்கணும்னு சொன்னா, மணல் எடுக்கணும்னு சொன்னா 0.9 மீட்டர்ஸ் ஹைட், 3 அடிக்கு தான் எடுக்கலாம்னு ரூல். ஆனால் இவர்கள் சிந்து சமவெளி நாகரிகம் தோடுறதுக்கு தோண்டின மாதிரி 40 அடி 50 அடிக்கு தோண்டி வச்சிருக்காங்க. சோ இப்படி தோண்டினதுல ஒரு மேலோட்டமான கணக்கிலேயே 4700 கோடி ரூபாய்க்கு எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா 38 கோடி ரூபாய்க்கு தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை உறுதிப்படுத்துறதுக்காக 5 கலெக்டரை கூப்பிட்டாங்க. அந்த கலெக்டர் போக கூடாதுன்னு இவங்க தடுத்தாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஸ்டே கொடுத்தாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல இடி போய் அவர்கள் மேல விசாரணை நடந்தது. இன்னும் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்கு. இங்க பண்ணதெல்லாம் ஓரளவுக்கு திருச்சியை ஒட்டின டிஸ்ட்ரிக்ட் தான். இன்னும் அந்த பக்கம் தாமிரபரணி அந்த பக்கம் எல்லாமும் மண் எடுக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப ப்ளூ ஜெல்லி, ப்ளூ மெட்டல் ஜெல்லின்னு சொல்லி நம்ம இது ரோடு போடுறதுக்கு வருது. இந்த மாதிரி ஜல்லி பிளஸ் மார்பிள் இது மாத்திரம் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு நாளைக்கு 1 லட்சம் கிலோ போறது வெளியில.
அப்படின்னு லாரிகள் சங்கம் 2000 லாரி ஒரு நாளைக்கு ஹொசூர்ல இருந்து கர்நாடகாவுக்கு போறதுன்னு பேட்டி கொடுத்திருக்காரு. அதே கிருஷ்ணகிரியுடைய முன்னாள் எம்எல்ஏ இன்னைக்கு இத்தாலி காங்கிரஸ், ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சி சார்பாக முன்னாள் எம்பி திரு செல்லகுமார் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல மாத்திரம் 25,000 கோடிக்கு மேல வெளியில போயிருக்கு அப்படிங்கிறார். இது ஒரு டிஸ்ட்ரிக்ட், எந்த பீரியட்னு பார்க்கணும். இன்னைக்கும் டெய்லி 2000 லாரியில போயிட்டு இருக்கு. இதுல 90 லாரி தான் பர்மிட்டட், மீதி 1900 லாரிகளுக்கு மேல இருக்கிறது சொல்லப்பட்ட அளவுக்கு மீறி எடுக்கப்படுதுன்றாங்க. இதேதான் ஐஐடி மெட்ராஸ் அந்த மணல்ல எடுத்தப்பையும் உங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா, எத்தனை அந்த இது எடுக்கிற ஜேசிபி எல்லாம் அதுல உங்களுக்கு ஜிபிஆர்எஸ் இருக்குமா, அதாவது அமெரிக்கன் இவங்க மிட்சுபிஷி அந்த மாதிரி ஜேபிஆர்எஸ் சப்ளையரை கேட்டு எத்தனை மிஷின் இந்த ஏரியால யூஸ் பண்றது, அவங்கள்ட்ட இருக்கிற டேட்டா எதை எதை எடுக்க முடியுமோ கேட்டு வாங்கியிருக்காங்க. அப்படி எடுத்ததுதான் அங்க வந்தது. இப்படி பார்த்தால் ஒரு பக்கம் செம்மண் கடத்தல், செம்மண் கடத்தல்ல பொன்முடி இல்ல வரைக்கும் மாட்டியிருக்காங்க. இப்ப ஜல்லியில எடுத்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், அதே மாவட்டத்தை சேர்ந்த மாவட்டத்துலதான் போன மாதம் ஒரு விசில் புளோயர் ஒரு இடத்துல ஜல்லி 300 கோடி ரூபாய்க்கு வெட்டிட்டு எடுத்துட்டு வந்து ஒரு கொடோன்ல வச்சிருக்காங்க. அதை நீங்க எனக்கு வெளியில இருந்து போன லாரி கணக்கெல்லாம் வந்துருச்சு, ஆனா நான் போட்டோ வீடியோ எடுக்க பக்கத்துல போனா என்ன கொன்னுடுவாங்க, உடனடியா வாங்கன்னு ஒரு வீடியோ போட்டாங்க. அடுத்த நாளே அந்த ஜபகர்லி என்பவர் லாரியால் ஏற்றப்பட்டு ஆக்சிடென்ட்னு கொல்லப்பட்டார். அதுக்கப்புறமாக 2 நாள் உள்ளூர் மக்கள் போராடி அவர் இது வேண்டுமென்றே விபத்து செய்யப்பட்டு கொல்லப்பட்டார் அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து முதல் சம்பவம் இல்லை. அதாவது இந்த இது சாண்ட் குவாரியிங், இது பாறைகள் குவாரியிங், கிரானைட் குவாரியிங், இது எல்லாம் தொடர்ந்து கடந்த 30 வருஷமாக தமிழ்நாட்டுல மாத்திரம் 10 லட்சம் கோடிக்கும் அதிகமானவை குவாரி ஆயிருக்கும். அரசு கணக்குள்ள வந்திருக்கக்கூடியது மிக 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 குறைவு. இது இப்ப இந்த தீர்ப்புல 3 அறிக்கையும் ஏற்கப்பட்டதால் சகாயம் கமிட்டி அப்படியே ஏற்கணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி மணல்லையும் ஐஐடியை வச்சுட்டு இன்னும் ஒரு டீடைல்டான ஒரு கமிட்டி போட்டு பண்ணணும். ஏன்னா இத மணல் கடத்தல் விஷயம் ஆல்ரெடி ஐஐடி எடுத்து உச்ச நீதிமன்றம் போய் எதுக்காக கலெக்டர் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ சகாயம் கமிட்டியை ஏத்துக்கிட்டு மார்பிள் கிரானைட் போகணும். இதுல ஒரு சின்ன விஷயம் சொன்னா, அதே மதுரையில அரிட்டாப்பட்டியில இது டங்ஸ்டன் இருக்குன்னு போனாங்க. அந்த அரிட்டாப்பட்டியை சுத்தித்தான் இந்த 1 லட்சம் கோடிக்கான மார்பிள்கள் உங்களுக்கு போன முறை எடுக்கப்பட்டது. அதிமுக ஆட்சியின் காலகட்டத்தில் அந்த மார்பிள் குவாரியிங் பேன் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆட்சி வந்த அப்புறம் அந்த பேனை எடுத்துட்டு 2023 நவம்பர்ல டெண்டர் விட்டாங்க. ஆனால் உள்ளூர் மக்கள் எதிர்ப்பால் இன்னைக்கு வரைக்கும் அந்த டெண்டர் ஃபைனல் ஆகல. ஆனா திமுக அதை திருப்பி அங்க பண்ணணும் தான் பாக்குறாங்க. நடுவுல இப்ப கிரானைட் வந்து திசை திருப்பி. எனவே இது இவர்கள் கழுத்தை கைது பண்ணியிருக்கு. ஈடி உள்ள வந்தா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும், சரியா? நிச்சயமாக இந்த விஷயத்தை
இல்ல இல்ல, இடிக்கு வந்து இப்ப நீதிமன்றத்துல வந்து ஏதோ சிறப்பா அதிகாரம் கொடுத்திருக்கிறதாவும், அவங்க கொஞ்சம் கூடுதல் செயல்பாட்டுல இருக்கிறதாவும் இப்ப வருது இல்ல சார். அப்ப அந்த மாதிரி இருக்கிறச்சு நம்ம senthil balaji அவருடைய இதுல ஏதாவது தெரிய வருமாங்க சார் கூடுதலா?
மிக நிச்சயமா ரொம்ப கரெக்டான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு 4 நாட்கள் முன்பாக ஓங்கோலை சேர்ந்த, ஓங்கோல்லாம் எனக்கு வேற யாரையெல்லாம் எடுத்துக்காதீங்க, ஓங்கோலை சேர்ந்த ஒரு தொழிலதிபர், அவர் டைமண்ட் டூல்ஸ்ல ட்ரேடிங் பண்றவர், அவர் வெளிநாட்டுல இருந்து இங்க இம்போர்ட் பண்ணிட்டு விற்கிறவர். ஆனா 26 கன்சைன்மெண்ட்டை இம்போர்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு பேச்சுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு இம்போர்ட் பண்ணா 15,000 தான் சொல்லுவார். அதுக்குதான் கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டுவார். மீதியை ஹவாலால கொடுத்து டாக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுவார். இப்படி பண்ணியிருக்காருங்கிறத கஸ்டம்ஸ் கண்டுபிடிச்சு அவர் கிட்டத்தட்ட 2-3 கோடிக்கு மேல இது டாக்ஸ் மாத்திரம் அவாய்ட் பண்ணியிருக்காரு. அப்ப 30 கோடி இருக்குன்னு வச்சுக்கோ, 10% 20% டாக்ஸ்னா. சோ அப்படின்னு சொல்லி அவர் மீது கஸ்டம்ஸ்ல வழக்கு நடந்திருக்கு. உடனே இடி எப்ப வரும்னா, உங்க பேர்ல ஏற்கனவே ஒரு கேஸ் இருந்து அந்த கேஸ்ல உங்க பேர்ல ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தாதான் இடி வர முடியும். சோ இது ப்ரெடிகேட் அஃபென்ஸ், இம்போர்ட் பண்ணிட்டு அந்த பணத்தை ஏமாத்திருக்க, பணத்தை மணி லாண்டர் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி பிஎம்ஏல அந்த வழக்குல அவர் பேர்ல அந்த தொழிலதிபர் ஓங்கோல் தொழிலதிபர் ஹரிபாபுங்கிற ஒரு பேர்ல, ஏன்னா பேரையும் சொல்லிடுறேன், ஓங்கோல் ஓங்கோல்லாம் மக்கள் வேற யாரா நினைச்சுக்க போறாங்க. ஓங்கோல் தொழிலதிபர் ஹரிபாபு பேர்ல அந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, மணி லாண்டர் பண்ணியிருக்காருங்கிற ஆதாரங்கள் கிடைச்சால் ஒரிஜினல் கேஸை தாண்டி இதுவும் ஒரு தனி கிரைம் தான், அதனால உங்களுக்கு இதை நீங்க தனியா நடத்தலாம், அந்த ரிசல்ட் வர வரைக்கும் காத்துட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு வழக்கை திரு செந்தில் பாலாஜியும் போட்டிருக்காரு. நான் வந்து 25,000 பேர்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டேன்னு வழக்கு இருக்கு. அந்த கேஸே இல்லைன்னு ஆச்சுன்னா என் பேர்ல எப்படி கேஸ் போடுவீங்க அப்படின்னு இருக்காங்க. ஆக்சுவலா அவர் அதை தாண்டியும் அந்த பீரியட்ல அவருடைய அமைச்சராக இருந்த காலகட்டம்ங்கிறது 2011ல இருந்து 15 வரைக்கும் அந்த பீரியட்ல அவர் எம்எல்ஏ ஆறப்ப கொடுத்த சொத்து விவரத்துக்கு மேல புது சொத்துக்கள் 1.3 லட்சம், 1,34,00,000 தான். 1,34,00,000க்கு அதிகமா இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டா போறோம். அந்த கேஸ்ல senthil balaji 3 விதமான இது பணிக்கு வேலைகளை எடுத்தார். ஒன்னு ஜூனியர் இன்ஜினியர் அல்லது அதுக்கு அடுத்த லெவல் அசிஸ்டன்ட் இன்ஜினியர், அதுக்கு அடுத்ததாக டிரைவர் கண்டக்டர், இன்னும் கீழ் லெவல் ஒர்க்கர்ஸ். இந்த கீழ் லெவல் டிரைவர் கண்டக்டர் தான் 25,000 பேர். இந்த மேல இருக்கிற இத வந்து ஜேஇ ஏஇ வந்து ரொம்ப கம்மி தான். அதுல மாத்திரமே எடுத்துட்டா ஒரு போஸ்டுக்கு 13 லட்சம் வாங்கினாருங்கிறாங்க. அதை மாத்திரம் எடுத்துட்டு தனியா பண்ணிட்டா உங்களுக்கு இவருடைய வழக்க முடியும். ஏன்னா மத்த ரெண்டுலயும் அரசாங்கம் 2000 பேரை சாட்சியாக சேர்த்திருக்காங்க. 2000 பேருக்கு சில பேரை இதுவா விட்னஸாவும் சில பேரை இதுவாகவும் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்து நிக்கிறதுக்கே கூட அந்த மாதிரி கோர்ட்டு இந்தியால எங்கேயுமே கிடையாது. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல என்ன சொல்லிட்டாங்க, மூணையும் கிளப் பண்றதை பிரிக்கணுங்கிறது அவசியம் இல்லைன்னு இருக்காங்க. பட் இடி திருப்பியும் அப்பீல் பண்ணலாம். பட் PMLAவை தனியா விசாரணை பண்ணலாங்கிற இந்த தீர்ப்பு மிக வேகமாக எல்லா அமைச்சர்களையும் இவரையும் பாதிக்கும். அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்கு இருக்கு, பொன்முடி வழக்குகள் இருக்கு. சோ யாருக்கு பேரெல்லாம் ஐ மீன் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு போட்டிருக்கோ அல்ல வேறு வழக்குகள் இருக்கோ அந்த கேஸ் இப்ப ஒண்ணும் இல்லைன்னா இயக்குனர் சங்கர், சினிமா டைரக்டர் சங்கர், அவர் வந்து எந்திரன் படத்து கதையே வேற ஒருத்தர் கதையை வச்சு எடுத்தாருங்கிற வழக்கு சீரியஸா போயிட்டு இருக்கு. அவனுக்கு பணம் கொடுக்காம இவர் இழுத்துக்கிட்டே இருக்கார். அவன் வந்து அந்த கதையின் சொந்தக்காரர். அப்ப பல விதமா ப்ரூவ் பண்ணி கிட்டத்தட்ட ஜெயிக்கிற சூழ்நிலைக்கு வந்திருக்கார். ஆனா அதை யூஸ் பண்ணிட்டு இடி அவருடைய 12 கோடி ரூபாய் சொத்தை இப்ப அட்டாச் பண்ணிருக்கு. இப்ப இந்த பீரியட்ல அவர் சொத்தை வித்து வாங்குறப்ப யாரும் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் தெரியும், கவர்மெண்ட் ரேட்ல கைட்லைன்ல தான் ரிஜிஸ்டர் பண்ணுவோம். பட் மார்க்கெட் விலை ஏறி வேற இருக்கும். அவருடைய ஐடி ரிட்டர்ன்ஸுக்கும் அந்த சொத்துக்கும் மதிப்பெல்லாம் இல்லை என்றால் மணி லாண்டரிங்ல அவரும் மாட்டக்கூடும். மிக வேகமா அந்த கேஸை முடிச்சுண்டு அந்த கேஸே தோத்து போச்சுன்னு முடிச்சா நல்லது. இல்லைன்னா இந்த மாதிரி வழக்குகள்லயும் வரும். சோ இப்ப நான் சொன்ன அந்த ஓங்கோல் தொழிலதிபர் ஹரிபாபு வழக்கின் தீர்ப்பு எந்தெந்த அரசு முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் பேர்ல லஞ்ச ஒழி வருமானத்துக்கு அதிகமான சொத்து இருக்கு அல்லது மணி லாண்டரிங் இருக்குன்னா மிக நிச்சயமாக வேகமாக முடிய வாய்ப்பு இருக்கிறது.